கொஞ்சம் கரெக்டாக சொல்லிக்கிறேன். கௌரவ் காலை. ஆஹ் எனக்கு என்ன பேசுறேன்னு தெரில. எல்லாருக்குமே ரொம்ப பெரிய thanks. Manoj sir, Halitha மேம்க்கு நான் thank பண்ணால் அது வந்து என் அம்மா அப்பாவுக்கு thank பண்ணுற மாதிரி ஆகிடும். இங்கே வந்து ஹலிதா மேம் கூட ஒர்க் பண்ணுறது கஷ்டம், மனோஜ் சார் ஒர்க் கூட ஒர்க் பண்ணுறது கஷ்டம் அப்படிலாம் சொன்னாங்க. எனக்கு அப்படி தெரியல. நான் டெய்லி ஸ்கூலுக்கு எப்படி போனேனோ அப்படி தான் ஷூட்டிங்க்கும் போனேன். ஸ்கூலுக்கு போகிற மாதிரி ஜாலியாக தான் போனேன். திட்டுலாம் பெருசாக நான் வாங்கினதில்லை. அது அது திட்டுறதுனாலும் டீச்சர்ஸ் திட்டினா வாங்கி தானே ஆகணும், அந்த மாதிரி தான். அப்புறம் நித்திலன் சார் வந்திருக்காங்க. சார் ரொம்ப thanks for coming. ரெண்டு விஷயத்தில் நான் சார் thanks சொல்லணும். நான் ஊரில் தேட்டர் வச்சுருக்கோம். மகாராஜாக்கு ரொம்ப பெரிய thanks sir, and thanks for coming and supporting us மின்மினிக்கு. அப்புறம் கத்திஜா அவங்களோட மியூசிக் வந்து ஆஹ் நான் வந்து இப்போ தான் அவங்கள ஃபஸ்ட்டாக நேரில் பார்க்குறேன். ஆனால் லைக் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு அவங்க மியூசிக். அவங்க லைக் நான் ஒரு மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணேன் அவங்க, ஆனால் அவங்க ரொம்ப டோட்டலாகவே ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருக்காங்க, ஸ்வீட்டாக. அப்புறம் கோஸ்டாஸ் பிரவீன், எஸ்தர் அவங்களாம் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு, ரொம்ப ஐ மீன் கஷ்டப்பட்டுன்னு சொல்லக்கூடாது, பட் ஆனால் ரொம்ப சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது போக இன்னொரு ரெண்டு மூணு பசங்க எங்க கூட ஒர்க் பண்ணாங்க. அந்த பிரீக்ஸ் ஸ்கூல் பேர், பிரீக் ஸ்கூல் பசங்க ஒரு நாலஞ்சு பேர். அது போக சர்வேந்திரான்னு ஒரு பையன் கோயம்புத்தூர்லேருந்து, டான்சர் பிரவீன், அவன் இப்போ யூகேல இருக்கான். அவனுங்களாமும் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வருவானுங்க. அவனுங்க அவனுங்களுக்கும் அவனுங்களை மென்ஷன் பண்ணணும்னு நினச்சதுனால சொல்லிக்கிறேன். மற்றபடி ஒன்றும் இல்லை. தேட்டர்ஸில் சார் படம் ஓடிடி ரிலீஸ் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் தேட்டர் வச்சிருக்கனால சொல்கிறேன் சார், நல்ல படம் நல்லபடியாக மக்கள்கிட்ட ம மக்கள்கிட்ட போய் சேர்ந்தா ரொம்ப சூப்பராக பண்ணும் சார். நம்ம படம் கண்டிப்பாக நல்லா பண்ணும் வித் ஆல் your support அப்படின்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. அவ்வளோதான். ரொம்ப நன்றி, thank you. நான் இவ்வளோ பேசினேன்னு யாருமே யோசிச்சிருக்க மாட்டாங்க. நானே இவ்வளோ நேரம்.